தேவனோட இருக்கிற தொடர்பை கொண்டு சரீர உலகத்தை மாற்ற முடியும், ஆள முடியும். இந்த உலகத்தை தேவன் படைக்கும் பொழுது இருள் இருந்தது. அப்போ தேவன் பேசினார். என்ன பேசினார்? வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். ஆதியாகமம் ஒன்று மூன்று. இந்த வசனங்களை நீங்கள் படித்து பாருங்கள். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. ஆமேன். இப்போ இருக்கிறத பற்றி பேசாதீங்க, எது வரணுமோ அதை பற்றி பேசுங்க. ஆமேன். சொன்னால் நடக்குமா? ஆம், நான் சொன்னால் நடக்கும் என்று விசுவாசிங்கள். பணமே வா, உழைத்தால் வரும், அது எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்கிறேன், அழைத்தாலும் வரும். ஆமேன். எப்படின்னு பார்க்கும்போது, இயேசு நம்மோடு கூட இருந்தால் செல்வம், பணம், அவருடைய வார்த்தையை நாம் பேசும் பொழுது அதற்கான வாசல்கள் திறக்கப்படும். நீங்கள் தேவனோடு இருக்கிற உறவினால் அவரோட வார்த்தை விசுவாசித்து நம்பி பேசும்பொழுது எல்லாம் நடக்கும். மரித்த லாசருவை எப்படி அழைத்தார்? யோவான் பதினொன்று நாற்பத்தி மூணில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். பாருங்க, லாசரு மரித்து நான்கு நாள் ஆயிடுச்சு. அப்போ கூட அவர் பேசினார். பேசும்போது உயிரோடு எழுந்து வந்தான். அந்த மாதிரி நாம் அவருடைய வார்த்தையை நாம் பேசும்பொழுது விசுவாசத்தோடு பேசினால், அழைத்தால் வரும். அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அவரை போலவே நாமும் இருக்கிறோம். ரட்சிக்கப்பட்டு அவருடைய வார்த்தையை விசுவாசத்தோடு நாம் பேசும்பொழுது எல்லாமே வரும். ஆயிரம் கோடியே வா, நல்ல வேலையே வா, நல்ல வாழ்க்கையே வா. ஆமேன். நீங்கள் வார்த்தையை அனுப்பினால் அது ஒரு வைக்கல் மாதிரிங்க, அது போய் வேலை செய்யும். நீங்கள் தேவைகளில் இருக்கும்பொழுது, பிரச்சனைகளில் இருக்கும்போது கடவுள் வார்த்தையை தருகிறார். அப்பொழுது தேவன் பேசுகிறது போல நாமும் அவருடைய வார்த்தையை பேச வேண்டும். நாம் தேவ பிள்ளைகளாக இருக்கிறபடியால் அவர் சொன்னால் நடக்கிறது போல நாமும் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய பிள்ளையாய் இருக்கிறது போல நாம் அவருடைய வார்த்தையை விசுவாசித்து பேசும்பொழுது எல்லாம் ஆகும். ஆமேன்.